வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இப்போ தைப்பூசம் நடந்துட்டு இருக்கு. தைப்பூசத்துல பெண்கள் நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்கலாமா, மாலை அணிந்து விரதம் இருக்கலாமா அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கு. கண்டிப்பா பெண்கள் நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு மாதவிடாய் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்கு. மாதவிடாய் நின்று போனவங்க கண்டிப்பா நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்து முருகனை தரிசிக்கலாம். இந்த நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்க முடியல, எங்களுக்கு இந்த மாதிரி மாதவிடாய் பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலாம்? மாதவிடாய் ஆகி ஐந்து நாள் கழித்து நீங்க மாலை போட்டுக்கலாம். மாலை போட்டு ஒரு பத்து நாள் விரதம் இருந்து பத்து நாளுக்கு அப்புறம் நீங்க முருகனை போய் தரிசனம் பண்ணலாம். அந்த இருபத்தி நாலு நாள்னு உங்களால இருக்க முடியல அப்படின்னா இருபத்தி ஒரு நாள் கண்டிப்பா நீங்க விரதம் இருக்கலாம். பத்து நாள் மாலை போட்டு சுவாமிய நேம நஷ்டமா சைவம் மட்டும் எடுத்து அசைவம் சாப்பிடாம கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், சண்முக கவசம் இதெல்லாம் நீங்க பாராயணம் பண்ணணும். மூணு வேளையும் சாப்பிடலாமா? மூணு வேளையும் கண்டிப்பா சாப்பிடக்கூடாது. காலையில பால் பழம் சாப்பிடலாம், மத்தியானம் ஒரு வேளை சாப்பிடலாம். பசி பொறுக்க முடியாதவங்க. இல்லைங்க எங்களுக்கு மூணு வேளையும் சாப்பிட்ற மாதிரி இருக்குன்னா அது உங்க உடம்பு அசௌகரியத்தை பொறுத்தது. மூணு வேளையும் கண்டிப்பா நீங்க சாப்பிடலாம். சைவம் தான் சாப்பிடணும், அசைவம் கண்டிப்பா நீங்க எடுத்துக்க கூடாது. இதுதான் முக்கியமான விஷயம். சுத்த பத்தமா இருக்கணும். காலையில எழுந்து நீராடி விட்டு கந்தசஷ்டி கவசம் படிச்சு முருகருக்கு பிடித்த நெய் தீபம், ஒரு மண் அகல் விளக்குல நெய் தீபம் காலையிலையும் சாயந்தரையும் நீங்க ஏற்றி முருகனை வழிபாடு பண்ணலாம். பக்கத்துல இருக்கிற கோவிலில் போய் நீங்க சுத்திட்டு வந்து உங்க விரதத்தை ஆரம்பிக்கலாம். ஆரம்பிக்கும் போது முதல்ல சுவாமியை பார்த்து, கடவுளே நான் உனக்கோசரம் விரதம் இருக்கேன், நாற்பத்தெட்டு நாள் எனக்கு இருக்க முடியல, இருபத்தி நாலு நாள் உனக்கு நான் விரதம் இருக்கேன், மாலை அணிஞ்சு உன்னை வந்து தைப்பூசம் அணி வந்து பார்க்குறேன் அப்படின்னு நீங்கள் மனசார வேண்டிக்கலாம். நீங்கள் இவ்வளோதான் இருக்கணும் அவ்வளோதான் இருக்கணும் முருகர் சொல்லலை, எல்லாம் ஒரு நம்பிக்கை தான். நம்ம நம்பி இது நடக்கணும் முருகா, எனக்கு இதை நிறைவேற்ற கொடு முருகா அப்படின்னா கண்டிப்பாக முருகர் உங்களோட வேண்டுதலை நிறைவேற்றுவார். இருபத்தி ஒரு நாள் கண்டிப்பாக இருக்கலாம். அப்படி இருபத்தி ஒரு நாள் முடியாதவங்க இருபத்தி நாலு நாள் கண்டிப்பாக முருகருக்கு பெண்கள் மாலை அனுபவிக்கலாம். மாலை அணிந்து இந்த கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம் இதை நீங்கள் கண்டிப்பாக மறக்காம பாராயணம் பண்ணணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
எங்களுக்கு வந்து கந்த சஷ்டி கவசம் படிக்க டைம் இல்லை அப்படின்னா கந்த சஷ்டி கவசத்துல இந்த ஒரு வரி மட்டும் நீங்க பாராயணம் பண்ணா போதும். அது என்ன வரின்னா, எல்லா பிணியும் எந்தனை கண்டால் நில்லாதோட நீ எனக் கருள்வாய் அப்படிங்கிற ஒரு மந்திரம் இருக்கு அதுல. அதை மட்டும் நீங்க பாராயணம் பண்ணீங்கனாலே போதும், நீங்க கந்த சஷ்டி கவசம் படிச்சதுக்கு ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமா இது ரொம்ப உண்மையானது. இது வந்து நான் அனுபவிச்சிருக்கேன். எப்பயுமே நான் இந்த மாதிரி சொல்லிட்டே இருப்பேன். எல்லா பிடியும் எந்தனை கண்டால் நில்லாதோட நீ எனக்கு அருள்வாய் முருகா, முத்துக்குமரா, கந்தா கடம்பா, கதிர்வேலா, இப்படி நான் சுவாமியை எப்பயுமே பாராயணம் மனசுல பண்ணிட்டே இருப்பேன். நீங்க விரதம் இருக்கும்போது கடவுளை பாராயணம் பண்ணினே இருங்க. சும்மா இருக்கும்போதே ஓம் நமச்சிவாய நம்ம சொல்லிட்டு இருக்கோம் பிரதோஷம் போது. இப்போ தைப்பூசத்துக்கு நம்ம விரதம் இருக்கும்போது நம்ம என்ன சொல்லுவோம்? ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, கந்தா சரணம், கதிர்வேலா சரணம். இதை நீங்க மனசுல பாராயணம் பண்ணிட்டே இருங்க. நீங்க வந்து கந்த குரு கவசம் தான் படிக்கணும் அப்படிங்கிறது வந்து முருகர் சொல்லலை. அது வந்து நீங்க உங்க வேண்டுதல் பலிக்கணும். நான் வந்து மனசார உங்களுக்கு மாலை அணிவிச்சு கடவுளை வந்து நான் முருகரை வந்து நான் வழிபாடு பண்ணணும், முருகா எனக்கு இதை நடத்தி கொடு முருகா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க மனசார வேண்டி உங்களுக்கு படிக்க டைம் இருந்ததுன்னா கண்டிப்பா இந்த மூணுமே நீங்க படிக்கலாம். அப்படி படிக்க முடியாதவங்க நான் சொன்ன இந்த வரியை மட்டும் நீங்க பாராயணம் பண்ணுங்க. மாலை அணிவிக்கிறத பத்தியும் உங்களுக்கு நான் சொன்னேன். கண்டிப்பா இதை வந்து நீங்க கண்டிப்பா கடைபிடிச்சு மாலை அணிவிச்சு தைப்பூச அன்னைக்கு முருகரை போய் மனசார வேண்டி உங்களுடைய ஆசைகள் எல்லாத்தையும் முருகன் நிறைவேற்றி கொடுக்கணும்னு நான் அந்த முருகனை வேண்டிக்கிறேன். இந்த எல்லோருக்கும் இதை வந்து நீங்க பகிருமாறு உங்களை நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.